திமுகவுக்கு கண்டிஷன், அதிமுகவுக்கு அழைப்பு, விசிக அதிரடி. இன்னைக்கு அரசியல் களத்துல இதுதான் மிகப்பெரிய ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்குதுங்க. இப்ப விடுதலை சிறுத்தை கட்சியானது எடுத்திருக்கின்ற முடிவு என்பது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தரக்கூடியதா இருக்குது. ஏற்கனவே அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தாங்க, எல்லா கட்சிகளும் ஏற்றுக்கொண்டார்கள், யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. திமுகவும் அதை வரவேற்றது. ஏன்னா தமிழகத்துல அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்கியிருந்தே திமுக தான். அதனால மாநில அரசாங்கமானது அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு தருவதற்கான அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு சொன்னதுனால திமுக கொண்டாடியது. ஆனா விசிக அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை, அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போயிருக்கிறது. அப்பவே திமுகவுக்கு ஒரு அதிர்ச்சி. திமுகவுக்கு எதிராக இப்ப விசிக களம் காணுகிறதோ, தனித்து அரசியல் செய்ய விரும்புகிறதோ, திமுகவுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாறுகிறதோ என்ற ஒரு சந்தேகம் இருந்தது. இரண்டாவது, கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. ஆனா கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வந்து திமுக அரசாங்கமானது இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துல போதுமான நடவடிக்கை திமுக எடுத்திருக்கிறது, அதனால நம்ம எதுவும் போராட்டம் நடத்த வேண்டியது கிடையாது. இன்னைக்கு அந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கான வேலையை தான் நம்ம பார்க்கணுமே அன்றி, குற்றம் செய்தவர்களை தண்டிக்கணுமே அன்றி, ஒருபோதும் நடந்து போன தவறை வச்சு நாம அரசியல் பண்ணக்கூடாது, அதற்காக ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது. இன்னைக்கு திமுக அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்க கூடாது, ஒரு சம்பவத்தை அடிப்படையா வச்சு மதவாதிகளுக்கு வாய்ப்பு தந்துடக்கூடாது அப்படின்னு கூட்டணி கட்சிகள் எல்லாம் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துல ஒதுங்கி நின்றார்கள். ஆனா விசிக மட்டும் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை அடிப்படையாக வச்சு ஒரு ஆர்ப்பாட்டமே நடத்தியது. அந்த ஆர்ப்பாட்டத்துல மதுவிலக்கு வேண்டும் என்று கேட்டாங்க. அன்னைக்கே வந்து திமுக அரசாங்கத்தை எதிர்த்து விசிக போராட்டம் நடத்துவது சரியா இருக்குமா? கூட்டணி கட்சியிலேயே மிகவும் பிரதானமான கட்சி விசிக தான். அதுவே போராட்டம் நடத்துதுன்னா உடனடியாக ஏழை எளியோர் வந்து திமுக எதிராக கிளர்ந்து எழுவாங்களே. சோ அடித்தட்டு மக்களை உசுப்பி விடுறாரா நம்முடைய திருமாவளவன் அவர்கள் அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் இருந்தது. ஆனா இப்போ மீண்டும் அக்டோபர் 2ஆம் தேதி ஒரு பெரிய முடிவு எடுத்திருக்கிறாரு. அந்த முடிவுல தான் திமுக அதிர்ந்து போயிருக்குது. அவங்களுக்கு கண்டிஷன் போட்டிருக்கிறாரு, அதிமுகவுக்கு அழைப்பு எடுத்திருக்கின்றாரு. ஸோ அரசியல் களத்தையே பரபரப்பாக்கிறது. அது என்னன்னு பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, நிறைய லைக்ஸ் போடுங்க. நம்முடைய சேனலை மீண்டும் ரெக்கவரி பண்ணி ஆக வேண்டும். சிக்கல்ல இருக்கிறது, புரிந்து கொள்ளுங்க. அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா?
வினை வென்ற மனம் கொண்ட இனம் கண்டு துணை சென்று வென்ற தெய்வ மலர்.
முதல்ல நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கு போடுகின்ற கண்டிஷன் என்ன அப்படின்றத ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வாங்க.
அரசாங்கமே மதுபானத்தை விற்பனை செய்தால் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த முடியும் என்பது ஒரு கற்பனாவாதம். அது எல்லா மாநிலங்களிலும் கள்ளச்சாராயம் புழக்கத்தில் இருக்கிறது. எனவே நல்ல சாராயம் கள்ளச்சாராயம் என்கிற வாதமே கூடாது. முழு மதுவிலக்கு என்பதுதான் ஒரே தீர்வு என்பதை அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து குரல் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதான் உங்க கருத்துல தான் நாங்களும் இருக்கிறோம். படிப்படியாக மூடணும்னு சொன்னாங்க, மூடலை. நடவடிக்கை எடுக்கிற நாங்கள் எடுக்கல. அதெல்லாம் மூடணும், நடவடிக்கை எடுக்கணும், அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஓப்பன் டிக்ளரேஷன், ஒரு திறந்த வெளி அறிவிப்பை நாங்கள் செய்கிறோம். அதிமுக கூட வந்து பங்கேற்கலாம்.
கூடவே அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்திருப்பாரு. உங்க எல்லாருக்குமே தெரியுங்க, இன்னைக்கு விசிக வந்து மதுவிலக்கு வேண்டும் என்று சொல்லிவிட்டு காந்தி பிறந்த நாள்ல மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்துறாங்க. ஏற்கனவே கள்ளக்குறிச்சி சம்பவத்தின் போது ஆர்ப்பாட்டம் நடத்துச்சு விசிக. அதனால என்ன லாபம் கிடைச்சது? ஒரு லாபமும் கிடைக்கல. எதிர்கட்சிகள்லாம் போராட்டம் பண்ணி தோத்துட்டாங்க. பாமக 40 ஆண்டு காலமாக வந்து மதுவிலக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஆனா பாமகவுடைய தொடர் போராட்டத்துக்கு கூட பெருசா வெற்றி கிடைக்கவே இல்லை. ஆனா இப்ப விசிக மதுவிலக்கு வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஆளும் திமுக அரசாங்கத்துக்கு எதிராகவும் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கத்துக்கு எதிராகவும் ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் ஒரு மாநாட்டையே நடத்துதுன்னா அதனால விசிகாவுக்கு ஒரு லாபம் கிடையாது. திமுகவும் மதுவிலக்கு கொண்டு வர போறது இல்லை. எதற்காக இப்போ ஒரு மாநாடு? அதுலயும் திமுக கூட்டணியில பிரதான கட்சி விசிக. ஆனா திமுகவுக்கு பிரதான எதிரி அதிமுக. இப்படி எதிரும் புதிருமா இருக்கக்கூடியவங்களை கூட இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அழைக்கின்றார்கள். ஏம்பா அந்த பேட்டியை நீ முழுசா பாத்தியா இல்லையா? மதுவிலக்கு வேண்டாம் என்று சொல்ற அத்தனை ஜனநாயக கட்சிகளும் வரலாம் இந்த மாநாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருக்கிறாரு. அது என்ன உன் காதுல விழலையா? அதிமுகவை மட்டும் அழைச்சிருக்கிறாரு. அதனால எல்லாரையும் அழைச்சிருப்பதனால அதிமுகவையும் அழைச்சிருக்கிறாரு. இதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது மதுவிலக்கு வேண்டாம் என்று பிரதானமாக குரல் எழுப்பக்கூடியவங்க யாரு? பாமக. அவங்களுக்கு சாதி சாயம் பூசி, ஏப்பா போதையை விட சாதி போதை அதிகம், அவங்க வர வேணாம் அப்படிங்கிறாரு. இரண்டாவது பாஜக மதவாதிகளாம், இந்த போதையை விட மத போதை வந்து பல மக்களை கொல்லுமா, அதனால மதவாதிகள் சாதிவாதிகள் வேண்டாம் என்று சொல்லிட்டு மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள்ல கூட பாமக பாஜக வேண்டாம் என்று நிலைப்பாடு எடுக்கிறவங்க, ஏம்பா கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டு நம்ம அதிமுகவை மாநாட்டுக்கு அழைச்சோம்னா திமுக கண்டிப்பா சங்கட்டப்படும்பா. இப்போ எடப்பாடி பழனிசாமி மாநாட்டுக்கு போறாருன்னு வச்சுங்களேன், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அவரை மாநாட்டுல கூப்பிட்டு பேச சொல்லலன்னு வச்சுங்களேன், அது அசிங்கமா போயிடும். ஆனா எடப்பாடி பழனிசாமி மாநாட்டுல ஏறி திமுக அரசாங்கத்துக்கு பல்வேறுபட்ட கோரிக்கை வைக்கிறாரு. இல்ல இந்த அரசாங்கத்தோட நிலைப்பாடை வந்து பாத்தீங்கன்னா தப்புன்னு சொல்றாருன்னு வச்சுங்க, அப்போ விசிக அதை எப்படி எதிர்கொள்ளும்? இல்ல திமுக எப்படி எடுத்துக்கும்? என்னடா அது என்னுடைய எதிரிய மாநாட்டுல கூப்பிட்டு பேச வச்சிருக்கானு, இவன் கூட்டணி கட்சி தானா?
சும்மானாவே அதிமுக காரன் குதிப்பான். இப்ப மாநாட்டு, அதுவும் பட்டியலின சமூக மக்கள் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு மாநாடு, அந்த மாநாட்டில் எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு பேச வைக்கிறாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நல்லவன், அப்போ திமுக கெட்டவனா? ஸோ அப்போ அந்த மாதிரி கருத்தியலானது திமுக சிந்திக்கும் இல்லையா? இந்த மாநாட்டில் ஒரு நன்மையும் விளைய போறது கிடையாது. ஆனா பல கோடி ரூபாய் செலவழித்து மதுவிலக்கு மாநாடு என்று சொல்லிவிட்டு பெருசா போட்டு எதை சொல்ல விரும்புது விசிகா? நாங்க திமுக கூட்டணியில இருந்தாலும் சரி, மக்கள் நலன் சார்ந்து தனியாக மக்களுக்காக போராடுவோம்னு சொல்ல வராரா, இல்ல தனித்துவமான கட்சி என்று சொல்ல வராரா, இல்ல தொடர்ச்சியாக பட்டியலின சமூக மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாதுப்பா, கள்ளக்குறிச்சியில 69 பேர் இறந்தாலும் அதுல 4 பேர் தான் பிற சமூகத்தை சார்ந்தவங்க, மற்ற அத்தனை பேரும் பட்டியலினத்தை சார்ந்தவங்க, அதனால பட்டியலின மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேண்டும், அதற்காக வந்து இந்த மாநாட்டை நடத்துறாரா? இல்ல பட்டியலின தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து கொலை செய்யப்பட்டாரு, அன்றையிலிருந்து விசிகா மீது பட்டியலின சமூக மக்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கையின்மை ஏற்பட்டிருக்குது, மீண்டும் அந்த நம்பிக்கை பெறுவதற்காக தான் இந்த மாநாடு நடத்துறாரா? இந்த மாநாட்டால ஒன்னும் நடைபெற போறது கிடையாது. ஆனா எதுவும் முகாமல் இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு எதற்காக அழைக்கின்றார்? எல்லாரும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, புதிய கூட்டணி என்பது கொஞ்சம் கொஞ்சமாக தான் உருப்பெறும். அதே மாதிரி இருக்கின்ற கூட்டணியில விரிசல் என்பது பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல விழாது. சின்ன சின்ன விஷயங்கள் பெரிய விஷயங்களாக பார்க்கப்பட்டு சின்ன சின்ன விரிசலானது பெரிய விரிசலாகி அந்த கூட்டணி உடையும். அதற்கான ஒரு வாய்ப்பை தான் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த மாநாட்டு மூலமாக உருவாக்குறாரு. மற்றபடி இந்த மாநாடு தேவையே இல்லை. மத்திய அரசாங்கத்துடைய தவறான கொள்கையை எதிர்த்து ஒரு மாநாடு நடத்தலாம், இல்ல தமிழகத்துடைய தண்ணீர் தேவையை வலியுறுத்தி ஒரு மாநாடு நடத்தலாம். மாநாடு நடத்துவதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. பட்டியலின மக்களுடைய கல்வி எப்படி இருக்கணும், சமூக வாழ்வு எப்படி இருக்கணும், பண்பாட்டியல் எப்படி இருக்கணும், அதே மாதிரி மதவெறிக்கு எதிராக, சாதி வெறிக்கு எதிராக ஜனநாயகத்தை வலியுறுத்தி இந்த அரசியல் சட்டத்தை காப்பாற்றும் விதமாக ஒட்டுமொத்தமாக மத்திய அரசாங்கத்துக்கு எதிராகவும் பல்வேறுபட்ட அடிப்படை பிரச்சனைகளுக்கு எதிராக இல்ல விசிகாவுடைய கொள்கையை வலியுறுத்தி மீண்டும் ஒரு மாநாடு நடத்தலாம். அதன் மூலமாக நாங்க எவ்வளவு செல்வாக்கு பெற்றவர்களா இருக்கோம் பாத்தியா இல்லையா, எங்க மாநாட்டு எவ்வளவு பேர் வந்துருக்காங்க பாத்தியா இல்லையா, எவ்வளவு பேர் எங்களை ஆதரிக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஸ்ட்ரென்த்தை காட்டலாம். ஆனா தமிழகத்துல பல்வேறுபட்ட கட்சிகள் முயற்சி எடுத்து தோல்வியடைந்த மதுவிலக்கு அடிப்படையாக வச்சு இப்போ ஒரு மாநாடு எதற்காக? திமுக இந்த மதுவிலக்கு தொடர்பாக தெள்ளத் தெளிவாக வந்து விளக்கம் அளிச்சாச்சு. நாங்க 2016 ஆட்சிக்கு வந்தா மதுவிலக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னது உண்மைதான்டா சாமி. ஆனா 2021 நாங்க வாக்குறுதி கொடுக்கலையே, வாக்குறுதி கொடுக்காத போது எதற்காக நாங்க நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களா இல்லையா? அதுவும் இல்லாம மதுவிலக்கு என்பது படிப்படியாக கொண்டு வருவோம் அப்படின்னு நாங்க உறுதியளித்திருக்கிறோம். முதல் 500 கடையை முடித்தா இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இப்ப எதற்காக மதுவிலக்கு அப்படின்ற விஷயமும் எழும் இல்லையா? ஆனா நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த மது விலக்கினால ஏகப்பட்ட பிரச்சனை வருது. குடும்பத்துல சண்டை, அது மட்டும் இல்ல, பெண்கள் தான் உழைக்கிறதுக்கு போற மாதிரி இருக்கிறது. அதுவும் இல்லாம குடிச்சு போட்டு அப்பன் செத்து போறான். அந்த குழந்தைய ஒட்டுமொத்தமாக அந்த பெண் தான் காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால மதுவினால ஏகப்பட்ட தீமைகள் இருக்குது. திமுக 2016 உறுதியளித்தது. அந்த உறுதியளித்ததின்படி இன்னைக்கு சமூக தீமை என்ற அடிப்படையில மதுவிலக்கு கொண்டு வரணும். இன்னைக்கு மதுவினால ஒட்டுமொத்த மாநில வருவாயில 17% லாபம் பார்க்குது இந்த அரசாங்கம். இந்த 17% வேற எங்கேயாவது வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது செய்து சரி கட்டி விடலாம். மதுவினால ஒரு 45,000 கோடி வருதுப்பா அப்படின்னு நிம்மதி அடைவது தேவையில்லாத விஷயம். மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்ல, 45,000 கோடி சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் எங்கேயாவது வந்து குடியினால கெட்டு போறாங்களே, அவங்கள கூப்பிட்டு அறிவுரை வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு வருகின்ற 45,000 கோடியில ஒரு 1000 கோடி செலவு செய்து மனம் திருந்துவதற்கான வாய்ப்பையோ இல்ல ஆலோசனையோ குடிகாரனுக்கு வழங்குற மாதிரியான ஏற்பாடு செஞ்சிருக்காங்களா? தனியார் கூட வச்சிருக்கான் மதுவிலிருந்து விடுபடுவதற்கான மனமாற்ற ஆலோசனை மையம். ஆனா தமிழக அரசாங்கமானது 45,000 கோடி வச்சுக்கிட்டு ஏன் அதை செய்யல அப்படின்ற கேள்வியும் எழுப்பி இருக்கின்றார். ஒருவேளை எனக்கு மதுக்கடை மூடன்னு வச்சுங்களேன், கள்ளச்சாராயம் பெருகிடும் அப்படின்னு சொன்னா நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். பீகார்ல கூட தான் மதுவிலக்கு இருக்குது, குஜராத்ல கூட தான் மதுவிலக்கு இருக்கிறது, அங்கெல்லாம் கள்ளச்சாராயம் இருக்குது. ஆனா அங்க இருக்கின்ற காவல்துறையால கட்டுப்படுத்த முடியலையா? தமிழகத்துல மட்டும்தான் கள்ளச்சாராயம் வந்தா கட்டுப்படுத்த முடியாதா? இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணம் கிடையாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரி இன்னைக்கு பல இடங்கள்ல ஒயின் ஷாப்பு திறந்து இருக்குது. ஆனா திறந்து இருந்தாலும் தமிழகத்துல வந்து கள்ளச்சாராயமே இல்லையா? கள்ளச்சாராயம் இல்லைன்னா எப்படி கள்ளக்குறிச்சியில விஷசாராயம் அருந்தி செத்தாங்க? அதனால மதுவிலக்கு இல்லை என்றாலும் கள்ளச்சாராயம் இருக்கத்தான் செய்யுது. அதோட ஒயின் ஷாப்பு திறந்து வச்சாலும் சரி, அங்கேயும் கள்ளச்சாராயம் புழக்கத்துல தான் இருக்குது. இந்த மாதிரியான தீமைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு அரசாங்கமே வந்து மதுக்கடையை நடத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது, பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று சொல்லிட்டு ஓப்பனாக கண்டிஷன் போட்டிருக்காங்க. அதுவும் குறிப்பிட்ட நாளுக்குள்ள செஞ்சாக வேண்டும். நிதி இழப்பு ஏற்படுகிறது என்றால் மத்திய அரசாங்கமானது அந்த இழப்பீட்டை சரி செய்ய வேண்டும். மதுவிலக்கு என்பது இந்தியா முழுவதும் பெரிய பிரச்சனை தரக்கூடியது. அதனால ஒண்ணு தேசிய அளவுல மதுவிலக்கு கொண்டு வாங்க, அப்படி இல்ல மாநில அரசாங்கமானது மதுவிலக்கு கொண்டு வாங்க. இங்க கள்ளச்சாராயம் பெருகிவிடும் என்ற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு ஒரு அரசாங்கமே சாராயத்தை விற்பதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, எத்தனை நாள் தான் பொறுத்துக்கிறது அப்படின்னு திமுகவுக்கு மிரட்டல் விடுக்கின்ற வகையில் அதிமுக அழைப்பு விடுத்து திமுகவுக்கு இத்தனை நாளைக்குள்ளாக நீங்க மதுவிலக்கு கொண்டு வந்து தான் ஆகணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டிருக்கிறது. இது திமுகவுக்கான எச்சரிக்கையா? நாங்க கூட்டணி விட்டு வெளியே போறோம்டா சாமி, நீ வேற யாராவது பார்த்துக்கோ, உன்னா கூட இருந்து இருந்து எங்களுடைய உரிமை தான் பறி போச்சு. கொடியேற்ற முடியுதா முதல்ல?
இல்ல பட்டியலின சமூகத்தில் வெற்றி பெறுகின்ற பஞ்சாயத்து தலைவர்கள் பதவியேற்க முடியுதா? கோயில்கள் பூட்டு போடப்பட்டது, திறந்து பட்டியலின மக்கள் சாமி கும்பிட முடியுதா? அதனால இந்த ஆட்சியில் நம்ம இருப்பதை விட எட்டியே இருக்கலாம்பா. ஆகவே ஒரு புதிய கூட்டணியை உருவாக்குவோம் அப்படின்றதுக்காக தான் இந்த மதுவிலக்கு மாநாட்டில் அதிமுகவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதா? கண்டிப்பாக அதிமுக குஷி தான் அடையும். ஏன்னா ஏதாவது ஒரு அழைப்பு வாராதா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி காத்திருந்தாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி மட்டும் கலந்துக்கலனா கூட முக்கிய தலைவர்களை இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள செய்வார் எடப்பாடி பழனிசாமி. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ ஒரு கதவை திறந்திருக்கிறாரு. விசிகாவுடைய எண்ணம் என்ன? அதிமுக கூட்டணியில் இணைவதற்காக தான் இப்போ திமுக மதுவிலக்கை கொண்டு வரணும் என்று நிர்பந்திக்கிறதா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.